Hi friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ட்ரையல் ரெசிபி தாங்க. எனக்கு வந்து என்னோடய பர்த்டே வந்து ஒரு லாஸ்ட் வீக் வந்ததுங்க. அப்போ வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இந்த ஓடிஜியில் இந்த எயிட்டீன் லிட்டர் அவன் வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணாங்கங்க. சரி, அதில் ஒரு cake ட்ரை பண்ணி பார்க்கலாமே இன்றைக்கி ஒரு cake recipe தாங்க ட்ரை பண்ணியிருக்கேன். இது வந்து குரோமா கம்பெனிங்க, எயிட்டீன் லிட்டருங்க. இதில் ஒரு மூணு நாப் டெம்பரேச்சர், அதுக்கப்புறமா மோடு, அப்புறம் டைமர், இந்த மூணு கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து குக்கீஸ் ட்ரே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா கீழே வந்து ஒரு க்ரம் ட்ரே, அப்புறம் வந்து கிரில் பேனு, அப்புறம் அந்த ரொட்டைசரி ராடு, இது எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. அதெல்லாம் தனியாக வச்சுருக்கேன். சரி, இன்றைக்கி ஒரு cake recipe தானே, அதனால் சிம்பிளாக இந்த மாதிரி காமிச்சாச்சுங்க. இப்போ அந்த ட்ரையல் ரெசிபியை நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு, எனக்கு வந்து மெஷரிங் கப்லாம் இல்லை, சரி ஃபஸ்ட் வந்து எல்லாத்தையும் ட்ரையல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து வாங்கிக்கலான்னு இன்றைக்கி வந்து வெறும் நம்ம வீட்டில் உள்ள பவுலில் தாங்க இந்த cake பண்ணுறேன். ஆனால் ரொம்பவே நல்லா வந்துச்சுங்க. ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்து அதை உள்ளே சேர்த்துட்டு இதை வந்து சளிச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு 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 பவுல் ஃபுல்லாக முழுமையாக வந்து சர்க்கரை வந்து பொடி பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை கப் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் உள்ளே சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாங்க. இது வந்து ஹாஃப் டீஸ்பூன் ஸ்பூனுங்க. அதனால் வந்து ரெண்டு ஸ்பூன் உள்ளே சேர்த்து மொத்தமாக ஒரு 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 ஸ்பூன் அளவுக்கு வந்து பேக்கிங் பவுடர், அதுலேயே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, இது ரெண்டத்தையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. குட்டி குட்டியாக அந்த சின்ன சின்ன கட்டி பீசஸ் இருந்ததுன்னா அதை கீழே தட்டி விட்டுட்டு நல்லா வந்து முழுமையாக சளிச்சு எடுத்துக்கலாங்க. மாவெல்லாம் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இது வந்து மொத்தத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு அரை கப்புக்கு ரீஃபைண்ட் ஆயில், இல்லைன்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வெறுமனே ரீஃபைண்ட் ஆயில் தாங்க சேர்த்துருக்கேன். வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் உள்ளே சேர்த்துட்டு அது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறமா ஒரு பவுல் ஃபுல்லாக வந்து பால், இந்த பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாங்க. மொத்தத்தையும் சேர்த்துடாமல் அளவளவாக பார்த்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்துக்கலாங்க. நல்லா பொறுமையாக வந்து இந்த பாலெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் எதுவும் இல்லாமல் நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுட்டே வரலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு முக்கால் கப் பால் சேர்த்துட்டு நம்ம சேர்த்தனால இந்த பதத்துக்கு இருக்குங்க. இன்னும் இருக்கிற பாலையும் மொத்தத்தையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பேட்டரை ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. என்கிட்ட வந்து இன்றைக்கி cake டின் கூட இல்லைங்க. நான் வந்து டிஃபன் பாக்ஸில் தான் இது வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறேங்க. சரி, இந்த அவன்லலாம் டிஃபன் பாக்ஸும் வச்சுக்கலாம் நாங்களா, அதனால் டிஃபன் பாக்ஸில் இன்றைக்கி வந்து கொஞ்சம் போல் எண்ணெய் தடவிட்டு அதுலேயே இன்றைக்கி ஊற்றிக்கலான்னு வச்சுருக்கேங்க. டிஃபன் பாக்ஸை தயார் பண்ணியாச்சு. அதில் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாவெல்லாம் அதில் ஊற்றிக்கலாங்க. நம்ம இதே வந்து நம்ம பேனில் கூட செஞ்சுக்கலாங்க. ஆனால் அதில் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வேக வைக்கணுங்க. உப்பு போட்டு நல்ல ஒரு ஸ்டாண்டு வச்சு நம்ம அடுப்பில் கூட நார்மலாக பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே ப்ரொசீஜரில் நல்லாயிருக்கும், ரொம்பவே டேஸ்டியாக நல்லா ஸ்பாஞ்சியாக வருங்க. ஒரு பாதி அளவுக்கு மட்டும் ஊற்றிட்டு நல்லா டேப் பண்ணிக்கலாங்க. பபுள்ஸ் எதுவும் இல்லாமல் நல்லா டேப் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் கூட மாவு இருக்குது. மொத்தத்தையும் ஊற்றினா ரொம்ப பொங்கி வந்துருங்க. அதனால் இன்னொரு குட்டி டிஃபன் பாக்ஸ்லேயும் அதையும் ஊற்றி எடுத்து வச்சுருக்கீங்க. பாருங்கள், இப்போ இது ரெண்டையும் தட்டி ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததான் நம்மளோட அவனை வந்து ஒரு நூ நூற்றி ஐம்பது டிகிரி செல்சியஸில் ஒரு பத்து நிமிஷம் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி அடிச்சுக்கலாங்க. ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் இப்போ தேர்ட்டி மினிட்ஸ் வந்து நம்ம வந்து இதை வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக பேக் ஆயாச்சு. ஆனால் வந்து மேலெல்லாம் கொஞ்சம் வந்து நல்லா கிறிஸ்பியாக வெந்து வந்திருக்க மாதிரி இருக்கு. ஆனால் நல்லா பொங்கி வந்திருக்குங்க. இப்போ இது நல்லா ஆறி ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து வெளியில் எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா ஆற விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் ஆறியாச்சு. இப்போ இது வந்து சைடில் வந்து ஒரு கத்தி வச்சு நம்ம வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து வெளியில் எடுத்துக்கலாங்க. ஆனால் இது பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸைட்டட். ஆனால் வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த மாதிரி கிறிஸ்பியாக வெந்திருக்கு. அடியில் பார்க்கும்போது அடி அந்த கரிஞ்செல்லாம் போகலைங்க. நல்லா கீழே வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுங்க. ஆனால் cake உண்மையிலே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சுங்க. நல்லா ஸ்பாஞ்சியாக நல்லா இருந்துச்சு. எனக்கே ஃபஸ்ட் டைம் ட்ரை ப ட்ரை பண்ணும்போது இந்த மாதிரி கிடச்சது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக தாங்க இருந்துச்சு. இனி நெக்ஸ்ட் டைம் போக போக இனி எல்லாமே அப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இனி அடுத்த தடவை நல்லா பண்ணிக்கலான்னு ஒரு இது வந்தாச்சுங்க. என்னை விட எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு தான் ரொம்ப எக்ஸைட்டடுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து cake பண்ணும்போது அவங்கெல்லாம் பக்கத்துலேயே வந்துட்டு அது வெந்துருச்சா அந்த மாதிரி பார்த்துட்டு எனக்காக கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. இங்கே பாருங்கள், குண்டு கேக்கும் குட்டி கேக்கும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதெல்லாத்தையும் பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. நம்ம வந்து இந்த கரைஞ்சி போனதை வந்து லைட்டாக வந்து கத்தி வச்சு கட் பண்ணி வெளியில் எடுத்து, அது ரொம்பலாம் கரைஞ்செல்லாம் போகலைங்க, கொஞ்சம் வந்து அந்த கிறிஸ்பியாக இருக்குது அவ்வளோதாங்க. ஆனால் அதுவுமே டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. நான் அதுக்காக அதை வந்து கத்தி வச்சு கொஞ்சம் போல் எடுத்துகிட்டு அதில் ஏதாவது ஜாம் தடவி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் போல் இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம ஒரு டிஃபன் பாக்ஸில் தனியாக வச்சுக்கலான்னு வச்சாச்சுங்க. மற்றபடி கீழே உள்ள கேக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பர் டேஸ்டியாக இருந்துச்சுங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ் உடனே காலி பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சுங்க. இதை நம்ம கட் பண்ணி தூக்கி போட்டுறாம அதில் கொஞ்சம் ஜாம் தடவி அந்த கிறிஸ்பியாக இருக்கிற பக்கம் சாப்பிட்டோன்னா ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. கொஞ்சம் பயத்தோட அப்படியே கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இந்த கேக்கை பண்ணி முடிச்சிட்டோங்க. ஆனால் டேஸ்ட் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இனி ஒரு cake டின்னெல்லாம் வாங்கி க்ரீம் எல்லாம் அப்ளை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு அப்படியே இந்த கேக்கை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணிக்கலான்னு ஒரு ஐடியா வந்துருச்சுங்க. ஆனால் இந்த cake டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே வந்து பக்குவமாக இதே ப்ரொசீஜரில் நீங்கள் வந்து குக்கர்லேயோ இல்லை ஒரு பாத்திரத்துலையோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையாக வந்துச்சுங்க. டேஸ்ட் பக்காவாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நன்றிங்க.